மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றி திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. தொகுதி வாரியாக முதல் நான்கு இடங்களை பிடித்த வேட்பாளர்கள் குறித்து காணலாம்.
திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் ஐந்து லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார். வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி இரண்டாவது முறையாக வெற்றி வாகை சூடியுள்ளார். தென்சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் மீண்டும் வெற்றி வாகை சூடியுள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக பொருளாளர் டி ஆர் பாலு நான்கு லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார். காஞ்சிபுரம் தொகுதியில் அதிமுகவை தோற்கடித்து திமுக வேட்பாளர் செல்வம் வெற்றி பெற்றுள்ளார். அரக்கோணம் தொகுதியில் பாமக வேட்பாளர் பாலுவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் வெற்றி வாகை சூடியுள்ளார். வேலூரில் ஏ சி சண்முகம் மற்றும் அதிமுகவை தோற்கடித்து மீண்டும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் வெற்றி பெற்றிருக்கிறார். கடும் போட்டி நிலவிய தருமபுரி தொகுதியில் பாமகவின் சௌமியா அன்புமணியை தோற்கடித்து திமுக வேட்பாளர் மணி வெற்றி பெற்றுள்ளார். திருவண்ணாமலை தொகுதியில் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை வெற்றி வாகை சூடியிருக்கிறார். ஆரணி தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் வெற்றியை தனதாக்கியிருக்கிறார். விழுப்புரம் தனி தொகுதியில் திமுக கூட்டணியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் மலையரசன் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். சேலத்தில் அதிமுகவை தோற்கடித்து திமுக வேட்பாளர் செல்வ கணபதி வெற்றியை தனதாக்கியுள்ளார். நாமக்கல்லில் திமுக கூட்டணியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் மாதேஸ்வரன் வெற்றிக்கனியை பறித்திருக்கிறார். ஈரோட்டில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை தோற்கடித்து திமுகவின் பிரகாஷ் வெற்றி பெற்றிருக்கிறார். திருப்பூர் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயன் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். நீலகிரி தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா ஒன்றிய அமைச்சர் எல் முருகனை தோற்கடித்து மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதிகளில் ஒன்றான கோவையில் அண்ணாமலையை தோற்கடித்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி இரண்டரை லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார்.
திண்டுக்கல்லில் திமுக கூட்டணியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் மிகப்பெரிய வெற்றியை பறித்திருக்கிறார். கரூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். திருச்சியில் திமுக கூட்டணியான மதிமுக சார்பில் தனிச்சின்னத்தில் போட்டியிட்ட துரை வைகோ அபார வெற்றி பெற்றுள்ளார். பெரம்பலூர் தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தரை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி திமுக வேட்பாளர் அருண் நேரு வெற்றி வாகை சூடியிருக்கிறார். கடலூரில் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி காங்கிரசின் விஷ்ணு பிரசாத் வெற்றி கனியை பறித்திருக்கிறார். சிதம்பரம் தனி தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் மீண்டும் வெற்றி கனியை பறித்திருக்கிறார். மயிலாடுதுறையில் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா வெற்றி பெற்றுள்ளார். நாகை தனி தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வை செல்வராஜ் வெற்றி பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் முரசொலி வெற்றி பெற்றுள்ளார். சிவகங்கை தொகுதியில் மீண்டும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வெற்றி வாகை சூடியிருக்கிறார். மதுரையில் மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசன் வெற்றியை தனதாக்கியிருக்கிறார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேனி தொகுதியில் டிடிவி தினகரனை தோற்கடித்து திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றுள்ளார். கடும் போட்டி நிலவிய விருதுநகர் தொகுதியில் விஜய பிரபாகரன், ராதிகா சரத்குமார் ஆகியோரை தோற்கடித்து காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் வென்றுள்ளார். ராமநாதபுரத்தில் தனிச்சின்னத்தில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை தோற்கடித்து திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனி வெற்றி பெற்றார். போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை தோற்கடித்து திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனி வெற்றி பெற்றார். தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் திமுக வேட்பாளர் கனிமொழி அபார வெற்றி பெற்றுள்ளார். தென்காசி தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் வெற்றி வாகை சூடினார். நெல்லையில் பாஜகவின் நயினார் நாகேந்திரனை தோற்கடித்து காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வெற்றி பெற்றுள்ளார். கன்னியாகுமரியில் மீண்டும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் வெற்றி வாகை சூடியுள்ளார். இதேபோல் புதுச்சேரியில் பாஜகவை தோற்கடித்து காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார்.